ஆங்கிலம் கற்றால் தமிழை மறந்து விடுவோமா?
ஆஹா, அப்படிலாம் கிடையாது. ஆங்கிலம் கற்றுட்டா தமிழை மறக்கணும்னாலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது மனசு ஏற்றுக்கிற ஒன்று தான். இங்கே தமிழை விட்டுரு, இங்கிலீஷ் படித்தா நல்லா வருவ அப்படிலாம் கிடையாது. ஆங்கிலத்தை நம்ம ஒரு கரு கருவியாக தான் பயன்படுத்தணும். ஆனால் தமிழை இதயமாக பயன்படுத்தணும். சரியா? இப்போ நம்ம கோடாலி எடுத்து மரத்தை மரத்தை வெட்டோம்னா கோடாலி இருந்தால் போதுமா? மரம் இருந்தால் போதுமா? அதை உழைக்க ஒரு உறுப்பான கை வேணும். அந்த கையை தமிழை வச்சுக்கிட்டு அந்த கருவியாக ஆங்கிலத்தை வச்சுக்கணும். அவ்வளோதான். That's all, முடிஞ்சுச்சு. ரொம்ப கஷ்டப்படலாம் வேண்டாம். நம்ம மனம் தான் தீர்மானிக்குது. இது ஆங்கிலம் பெருசா தமிழ் பெருசா அப்படிலாம் கிடையாது. எல்லாத்தையும் நம்ம ஒழுங்காக பயன்படுத்தணும், சரியாக பயன்படுத்தணும்.
தமிழ் கல்வி முறை இன்றைய தலைமுறைக்கு போதுமா?
போதும். தமிழ் கல்வி முறை தான். தமிழ் கல்வி நெறிமுறையே போதுமே. அதுக்கு மேலே வந்து நவீன தொழில்நுட்பம் இன்னைக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னாலுமே அதில் தமிழ் இருக்கு. இந்த வல்லமை நம்மளுக்கு போதாதா? தமிழை வச்சு நம்ம இப்போ ஹா நிறையா இருக்கு, அதெல்லாம் நம்ம தமிழ்லையும் சொல்லி கொடுக்கலாம். வன்வட்டு இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது வன்வட்டு அப்படின்னா அந்த டிவிடி நினைக்கிறேன், அந்த மாதிரி தமிழ்கள் இருக்கு. இது போதும். அப்புறம் இன்புட் டிவைசஸ் அப்படின்னா உள்ளீடு சாதனம், அவுட்புட் டிவைஸ்னா வெளியீடு சாதனம். போதுமே. கீ கீபோர்டு, விசைப்பலகை, அப்புறம் மவுஸு, சுட்டி, இது இதுக்கு மேலே என்ன வேணும் நம்மளுக்கு? ரொம்ப கஷ்டப்படலாம் வேண்டாம். அதனால இன்றைய தொழில்நுட்பத்தை நம்ம தமிழில் பயன்படுத்தலாம்.
ஆங்கிலம் கல்வி உலக அளவில் நம்மை எப்படி முன்னேற்றுகிறது?
தொழில்நுட்பம், தகவல் தொடர்பு, மருத்துவம் எல்லாவற்றிலுமே ஆங்கிலம் ஒரு பாலமாக இருக்குது. சரியா? உலக வாய்ப்புகளுக்கு நம்மளை திறந்து தருது, அவ்வளவுதான். உலக வாய்ப்பு உலக வாய்ப்பு அப்படின்ற வாயிலை திறப்பது ஆங்கிலம் என்ற சாவியே. தொழில்நுட்பம், தகவல் தொடர்பு, மருத்துவம் எல்லாற்றுக்கும் பாலமா இருப்பதும் ஆங்கிலம் தான்.
தமிழ் அறிவியல் மாநாடு நடத்தினால் உலகம் ஏன் கவனிக்காது?
நாம் அதை சரியாக விளம்பரம் செய்யவில்லை. ஆனால் சிங்கப்பூர், இலங்கை மற்றும் இதை போன்ற நாடுகள் தமிழுக்காக மேடைகள் தராங்க. அதாவது சொல்லணும் அப்படின்னா
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
கேட்டார் திறந்துச்சா கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது கூட ஆஹ், தமிழ் செம்மொழி மாநாடு நடத்துனாங்க. தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தி தமிழுக்கான பெருமையை சுட்டி காட்டினாங்க. இது மாதிரியான மேடைகள் நிறைய தமிழுக்கு இருக்கு. ஆனால் அதை சரியா பயன்படுத்தக்கூடிய இனமாக தமிழ் இல்லை.
தமிழில் எழுதும் எழுத்தாளர்கள் உலக அளவுக்கு செல்ல முடியாதா?
கண்டிப்பா முடியும். மொழிபெயர்ப்பு அப்படின்ற ஒரு கருவி இங்க இருக்கு. ஆக சிறந்த கருவி அப்படின்னா மொழிபெயர்ப்பு அப்படின்ற கருவி. நானுமே தமிழ்ல கொஞ்ச நாளா ந- நிறைய நாட்கள் கவிதை, கதைகள் எழுதி தொடர்ந்து இருந்தேன். ஆனா அதை பரப்பணும் அப்படின்னா ஆங்கிலம் ஒரு மிகப்பெரிய கருவியாகும் அப்படின்னு நினைச்சது நான் தான். ஃபர்ஸ்ட் எதை தொட்டேன் அப்படின்னா மொழிபெயர்ப்பு அப்படின்ற ஆகச்சிறந்த கருவி. மொழிபெயர்ப்பு கருவியை தொட்டோம் அப்படின்னா நம்ம தமிழை உலகளாக பரப்பலாம். அதாவது தமிழ்ல இருக்கக்கூடிய எழுத்துக்கள் அப்படியே ஆங்கிலத்தை மொழிபெயர்க்கப்பட்டுச்சு அப்படின்னா தமிழுடைய வல்லமை கண்டிப்பா ஆங்கிலத்துல படிக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அது மாதிரி மொழிபெயர்ப்பு அப்படின்ற வாயிலின் மூலமாக உலகின் ஆழத்தை தமிழ் உலகு, அதாவது தமிழின் ஆழத்தை உலகுக்கு தெரியப்படுத்தலாம். இது நிறைய எழுத்தாளர் செஞ்சுருக்காங்க. சொல்லப்போனால் த கான்ஸ்டன்சா ஜோசப் பிஸ்கி அவர் வந்து தமிழ்ல இருந்தக்கூடிய நிறைய நூல்களை ஆங்கிலத்திலையும் லத்தீன்லையும் மொழிபெயர்த்தார். அது மூலயமா தமிழோட அப்பயே தமிழ் வந்து பரவ தொடங்கிடுச்சு. அதாவது ப பதினெட்டாம் நூற்றாண்டுகள்லேருந்து தமிழில் மொழிபெயர்ப்பு கருவி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வாயிலாக இருந்துச்சு தமிழை பரப்புறதுக்கு.
ஆங்கிலம் நம் வேலைவாய்ப்பை எவ்வாறு மாற்றுகிறது?
அதாவது ஒரு உலகத்தோட நம்ம இணைக்குது. அது ஒரு மொழி மட்டும் இல்லை, அது வந்து ஒரு தொழிலை வளர்ச்சி செய்யக்கூடிய நுழைவு வாயில். ஆங்கிலம் ஆங்கிலத்தை சொல்கிறேன். அதாவது ஆங்கிலம் வந்து உலகத்தோட வேலை வாய்ப்பை தருது. நம்ம இப்போ தமிழ் படித்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் வேலை தேடணும். அதே நேரத்தில் இங்கிலீஷ் படித்தோம் அப்படின்னா இந்தியா ஃபுல்லாக தேடலாம், உலகம் ஃபுல்லாக தேடலாம். அதே மாதிரி தான் தமிழ், அதாவது அது ஒரு தொழிலை வளர்க்குறதுக்கான ஒரு கருவி, அவ்வளோதான்.
தமிழ் பேசும் இளைஞர்கள் ஆங்கிலம் கற்றுக்கொள்ளும் போது செய்யும் தவறு என்ன?
ஃபஸ்ட்டு இந்த தமிழ்லேருந்து இங்கிலீஷ் நம்ம ப கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு என்ன தப்பு விட்றாங்க அப்படின்றத பார்ப்போம். அவங்க வந்து ஆங்கிலத்துக்கு மரியாதையாக இருப்பது அல்ல, அப்புறம் அதை மதிப்பாக நினைக்கல. ஆங்கிலம் வந்து நம்ம கஷ்டப்பட்டு படிக்கிறோம் அப்படின்னு நினச்சோம்னா வாழ முடியாது, உருப்பிட முடியாது. தமிழையும் அதே போல தான், கஷ்டப்பட்டு படிக்காதீங்க, யாருமே தமிழை படிக்காதீங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா கட்டாயம் என்ன செய்யலாம், நல்லா தேர்ச்சி பெறலாம். அது மாதிரி தான் இங்கிலீஷையும் படிக்கக்கூடாது, அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது மொழி பாடம் இல்லையா, லாங்குவேஜஸ் பாடத்துக்குலாம் படிக்கக்கூடாது, புரிஞ்சுக்கணும். ஆங்கிலத்தை அவங்க சரியாக புரிஞ்சுக்கல, அதை ஒரு மதிப்பாக நினைக்காத இளைஞர்கள் தான் என்ன பண்ணிக்கிறாங்க, ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. அதனாலேயே அது அவங்களுக்கு என்ன அறிவாக முடியாது, அவங்க அறிவாளி கிடையாது அப்படின்றத சொல்கிறேன். இங்கிலீஷ் வந்து கற்றுக்கக்கூடாது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இங்கிலீஷ் எல்லாருமே படித்து தான் வந்தாங்கன்னா கிடையாது, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம மற்ற பாடங்கள் வேறு, மொழி பாடங்கள் வேறு. ஆனால் மொழி பாடங்களை எப்பயுமே என்ன செய்யணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். மேக்ஸ்னால் நீங்கள் அதை என்ன செய்வீங்க, போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ஓ இது இப்படி தானா அப்படின்ற மாதிரி அந்த விதிக்கேற்பால இருக்கும். ஆனால் மொழி, தமிழ் மொழியோ ஆங்கிலமோ அந்த மொழி மாதிரியான இருக்கக்கூடிய பாடங்கள் அப்படி இருக்காது. அது வந்து நீங்கள் புரிஞ்சுக்க, அதாவது இந்த சொல்லு இப்படி தானா இதுதான் அப்படி புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்கன்னா, அது அதாவது மேக்ஸில் வந்து ஒரு ஃபார்முலா கற்றுக்கிங்கன்னா எப்படி ஒரு பத்து கணக்கு போட முடியுமோ அதே மாதிரி ஆங்கில தமிழ் ஒரு எழுத்தை கற்றுக்கிட்டிங்கன்னா உலக
தமிழ் நம்மளுக்கு கொடுக்கும் நெறி என்ன?
அன்பு, ஒற்றுமை, இயற்கை, மரியாதை. அதாவது தமிழோட ஒரு ஆகச்சிறந்த அர்த்தம் அப்படின்னா ஒன்றே ஒன்று, யாதும் ஊரே யாவரும் கேளீர். எப்படி ஒரு சமுதாயம் வளரணும் அப்படின்றத ஆகச்சிறந்த விஷயமா சொல்லியிருக்காங்க. இதான் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ஆங்கிலம் நமக்கு கற்பிக்கும் விஷயம் என்ன?
அதாவது ஆங்கிலம் வந்து உலகத்துடன் தொடர்பு கொள்ளவும் ஆராய்ச்சி மனப்பாங்கையும் செஞ்சுக்கிறது. அதே மாதிரி இந்த நவீன காலத்துடைய சிந்தனையை தூண்டுற மாதிரி ஆங்கிலம் இருக்கு. அவ்வளோ ஆங்கிலத்துக்கு ரொம்ப பெருசாக விஷயம் கிடையாது. உலகத்துடன் தொடர்பு கொள்ள முடியும், ஆராய்ச்சி பண்றதுக்கு எளிதாக இருக்குது, நவீன சிந்தனையை தூண்டுகிறது.
தமிழ் ஒரு பாடமாக மட்டுமா இருக்க வேண்டும்?
தமிழ் ஒரு பாடம் மட்டும் கிடையாது, அது நம்மளுடைய வாழ்க்கை வழிகாட்டி. வீட்லையும் சரி, சமூகத்துலையும் சரி, தொழிலையும் சரி, நம்ம தமிழ் பேச வேண்டும். சரி, எல்லா இடத்துலையும் பயன்படுத்துங்க. சரியா? இந்த ஒரு விஷயம், சின்ன விஷயம் நான் சொல்லிக்கிறேன். மொழி எல்லா இடத்துலையும் பயன்படுத்துங்க. தமிழில் பேசுவதையும் எழுதுவதையும் இழிவாகவும் படிக்க தெரியாதவன் செய்வதாகவும் நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள் அப்படின்னா, நீங்கள் what are you doing, how are you அப்படின்னு பேச விட, வணக்கம், எவ்வாறு இருக்கிற நண்பா, என்ன செய்து கொண்டிருக்கிற அப்படின்னு பேசிப்பாங்க ஒரு முறை. சரி, ஆங்கிலம் பேசாதீங்கன்னு நான் அதை சொல்லலை, ஆங்கிலம் பேசுங்க. எல்லா நேரத்திலும் ஆங்கிலம் ஆங்கிலம் தான் என் குழந்தைக்கு பெருமையை கொடுக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது தவறான விஷயம். தமிழில் பேசாதது உங்கள் குழந்தைகளுக்கு இழிவை தான் கொடுக்குமே தவிர்த்து அது ஒரு சரியான பெற்றோர் வளர்ப்பும் கிடையாது. சரிங்களா? ஆங்கிலம் அழகா பேசுங்க, அழகா எழுதுங்க. அதே நேரத்துல தமிழ் அழிய விட்டுறக்கூடாது. தமிழையும் கட்டாயம் சேர்த்து பேசி ஆகணும்.
ஆங்கிலம் பேசாமல் வாழ முடியுமா?
உள்ளூர் வாழ்க்கைக்கு அது சரியா இருக்கும். ஆனா வந்து உலக அளவுல நான் போகணும் அப்படின்னா ஆங்கிலம் இல்லாம ஒன்றும் பண்ண முடியாது. உலக அளவுல, அதாவது உள்ளூர் அளவுல கட்டாயம் தமிழ் கத்துக்கோங்க. உலக அளவுல பேச போற நீங்க கட்டாயம் ஆங்கிலம் கத்துக்கோங்க.
தமிழ் பத்திரிகைகள், புத்தகங்கள் இன்றும் மக்களை ஈர்க்குமா?
பார்க்கணும் அப்படின்னா முதல் முதல்ல அச்சேரிய மொழி அப்படின்னா அது தமிழ் தான். அச்சுல, அதாவது தாளில் ஃபர்ஸ்ட் பேப்பர்ல பிரிண்ட் ஆயிருக்கும் இல்லையா, அந்த மொழி அப்படின்னா ஐரோப்பாலேயே, அதாவது உலக அளவுல முதல் அச்சேரிய மொழி வந்து தமிழ் மொழி. தன்னுடைய ஓலைச்சுவடிகள்ல இருந்து எங்க மாறுச்சு? புத்தகங்களுக்கு மாறுச்சு. தாள்களுக்கு அச்சடிக்கப்பட்ட முதல் மொழி என்ன மொழி அப்படின்னா தமிழ் மொழி தான். ஆங்கிலம்லாம் கிடையாது, எந்த மொழியும் கிடையாது. முதல் தனது பத்திரிகையும் புத்தகங்களையும் அச்சேரிய ஆகச்சிறந்த மொழி தமிழ் மொழி மட்டுமே. இதன் இது மூலியமா தமிழ் தன்னுடைய இதை வளர்த்துக்கிட்டு, வளர்ச்சி வளர்த்துக்குச்சு, மேன்மையை வளர்த்துக்குச்சு.
ஆங்கில ஆங்கிலத்தில் பேசுவது பெருமையா?
ஆங்கிலத்தில் பேசுறது வந்து ஒரு பெருமை கிடையாது, அது ஒரு திறமை. ஆங்கிலத்தை தான் முதல்ல சொல்லியிருந்தேன், ஆங்கிலம் வந்து பெருமை கிடையாது, அது ஒரு திறமை. ஆனா தமிழ்ல பேசுறதுதான் ஆகச்சிறந்த பெருமை. அதுதான் உங்களுக்கான பெருமையை கட்டாயம் கொடுக்கும்.
தமிழ் பாடல்கள், கவிதைகள் இன்றைய தலைமுறையுடன் இணைவதா?
ஆமா, இன்னைக்கு புதிய கவிஞர் நிறைய இருக்காங்களே தமிழ்ல. இப்போ நம்ம போய் ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட் ஒன்று பார்த்துருந்தேன், கவிதைகள் படைக்கலாம் வாங்க அப்படின்ட்டு. அதுல கமெண்ட்ல போய் பார்த்தா அவ்வளவு கவிதைகள் ரொம்ப அழகா படைச்சிருக்காங்க. இன்றைய நவீன கால, அதாவது நவீன கால கவிஞர்களை இழுத்தது வந்து தமிழ். இளைஞர்களை கவிஞர்களாக மாற்றியது ஒரு தமிழே. ராப் இசை, புது இசை மூலமா தமிழ் இன்னும் புதுப்பிக்கப்பட்டே வந்துட்டு இருக்கு. அடுத்த கேள்வி.
இணைந்து படிக்க வேண்டுமா?
நிச்சயமாக, அதாவது மும்மொழி கொள்கை அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க, சிபிசி ஐசிசி கொள்கை அப்படின்றதுதான் ஒரு ஆகச்சிறந்த உண்மை. ரெண்டு உலகம் வந்து எதை நோக்கி போக முடியும்? அதான் நம்ம தமிழர்களாக இந்த உலகத்தோடு பயணிக்க முடியும். இரு மொழிகளும் படிக்கவும் வேண்டும், அதை வளர்க்கவும் வேண்டும்.
ஆங்கிலம் கற்க என்ன செய்ய வேண்டும்?
ஒன்றும் இல்லை, வீட்டில் தமிழ்ல பேசட்டும், புத்தகம் படிக்கணும், ஆங்கிலத்தை ஒரு பயன்பாடா வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, தமிழ் எல்லா இடத்துலையும் பேசுங்க, தப்பே கிடையாது. ஆனா அதே நேரத்துல ஆங்கிலத்தையும் ஒரு கருவியா பயன்படுத்தணும். ஏன்னா நம்ம போயிருந்த பயணத்துல வந்து ஜீஸ் ஜீஸ் அவர்கள் இஸ்ரேல் நாட்டிலேருந்து வந்து கேமராமேன்ட்ட this is place to private or public place சொல்ற திரு திருன்னு என்னைய பார்த்து சிரிச்ச ஒரு தருணம். என்ன அப்படின்னா அவர் சொல்றது புரியல, ஆனா அவர் சொல்றது என்னன்ற கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ற அளவுக்காவது படிச்சிருக்கணும் லைட்டா, சரியா? என்ன அப்ப அந்த ஜீஸ் அப்படின்ற நண்பர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, this is place is a public or private place அப்படின்னு தான் கேட்டார்.
மதத்துல கயறம் கட்டுறா.
நான் என்ன சொன்னேன், this is a public public place, you can visit us அப்படின்னு. உள்ள போய் பாருங்க, இது வந்து என்ன பிளேஸ் தான், என்ன ஒரு பப்ளிக் பிளேஸ் தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எந்த யார் வச்சிருக்கா அப்படின்னு கேட்டாங்க. The world the world Tamil Sangam by the in Tamil Nadu
டேய் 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 அமைதியா
நீ மூடிட்டு வா, சரி படி மூடிட்டு.
government அப்படின்னு சொன்னேன். சரின்னு அவர் உள்ளே போய் பார்த்துட்டு வந்தார். அதான் சொல்கிறேன், அந்த கேமராமேன் கொஞ்சம் இங்கிலீஷ் படிச்சு இருந்தா அவர் என்ன ஜீஸ் சீஸ் என்ன சொன்னார், ஜீஸ் ஆர் ஜீஸ் ஜீஸ் இஸ்ரேல் நாட்டுக்காரரு, அவர் என்ன சொன்னார் அப்படின்றத லைட்டாக புரிஞ்சிருக்கணும்.
இரு.
அதே மாதிரி நாங்கள் அவரை காந்தி மெமோரியல் மியூசியமில் வச்சு பார்த்தோம். அதை காணொலி எடுக்கலை, ஏன்னா அங்கே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. காந்தி மெமோரியல் மியூசியமில் வச்சு பார்த்துருந்தோம். அப்போ தான் அவர் பேரே அவர் நாடையும் கேட்டோம். ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கும்போதெல்லாம் கேட்கல, அங்கே வச்சு தான் அவரோட பேரையும் நாடையும் கேட்டோம். அப்போ தான் அவர் இஸ்ரேல் நாட்டுக்காரர் அப்படின்றது தெரிஞ்சிச்சு. சரி, அதான் அந்த தமிழ் இங்கிலீஷை வந்து கொஞ்சம் படிச்சிருந்தா அப்படின்னா கேமராமேன் தப்பிச்சிருப்பாரு, என்னைய பார்த்து சிரிச்சிருக்க மாட்டார், வந்து அசிங்கப்பட்டிருக்காம அவர் ஏன்ட்ட வந்து போடுவோம்டா அடுத்து பேச ஆரம்பிக்கிறோம் அந்த இடத்துல. அப்பதான் அந்த இடத்துல நாங்கள் அனுமதி கேட்டுட்டு வெளியே வந்து நிற்கிறோம், பேச ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு கரெக்டாக அவர் உள்ள வராரு. அவர் திரு திருன்னு முழிச்சுட்டு தான் உள்ள வந்தாரு. அங்கிட்டு பார்த்தாரு இங்கிட்டு பார்த்தாரு, வந்து ஏன்ட்ட கேட்டிருக்கலாம். அவராட்டு போய் கேமராமேன்ட்ட போய் this is place is public or private place அப்படின்றாரு. என்ன தெரியும், ஏன்ட்ட வந்து ப சிரிச்சிட்டு இருந்தேன்னு நான் தான் சொல்லி விட்டேன். அதான் இங்கிலீஷை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. இங்கிலீஷை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தமிழை புரிஞ்சு வச்சுக்கோங்க.
அப்படின்னா எது முக்கியம், தமிழா ஆங்கிலமா?
தமிழும் முக்கியம்தான், ஆங்கிலம் முக்கியம்தான். ஒரு நல்ல கேள்வி அப்படின்னா தமிழ் நம்மளுடைய வாழ்க்கை, அதாவது வாழ்வியல். வாழ்வியல் அப்படின்னா கலாச்சாரம், பண்பாடு, இதெல்லாம் மிகுந்தது தான் நம்ம வாழ்க்கை. எப்படி வாழணும் அப்படின்றது வாழ்வியல். ஆனா வாழ்வாதாரம் அப்படின்றது வேலை வாய்ப்பு, பணம் சம்பாதித்தல், படித்தல், மருத்துவம் போன்ற இதெல்லாம் விஷயமும் வாழ்வாதாரத்தை வரும். அப்ப ஆங்கிலம் அப்படின்னா அது என்ன? ஆங்கிலம் நம்முடைய வாழ்வியல், ஆங்கிலம் நமது வாழ்வாதாரம், இரண்டும் இன்றியமையாததுதான். தமிழராக தமிழ் கற்போம், என்னது உலகத்துடன் நம் வாழ்க்கை நடத்த ஆங்கிலம் கற்போம். ஆங்கிலமும் கற்கிறது தவறு கிடையாது, தமிழ் கற்கிறதும் தவறு கிடையாது, சரிங்களா? ஆனா ஆங்கில தமிழை மறந்து ஆங்கிலம் கத்துக்கோ அப்படின்றதான் தப்பு. ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து இங்கிலீஷ் மீடியம் போகணும், தமிழே சுத்தமாக கற்றுக்கூடாது அப்படின்னா அது தமிழில் படிச்சுட்டு நீங்கள் மற்ற எல்லா மொழியும் படிங்க. தமிழில் படிக்க என்ன இருக்கு, நல்லா தானே பேசுகிறேன் அப்படின்னா கிடையாது. தமிழ் கடல் போன்றது. நம்ம படிக்கிற வெறும் சிறு துள்ளி தான் படிச்சுட்டு இருக்கோம். ஆனால் தமிழ் கடல் போன்றது. இன்னைக்கு வரலாறை பற்றி கேட்டோம் அப்படின்னா ஒரு பையனுக்கு தெரியுமா? தைரியநாதன் யாருன்னு கேட்டால் தெரியுமா? தெரியாது.
வீரமாமுனிவர்.
ஏன் அப்படின்னா தமிழ் வந்து நம்ம படிச்சுட்டு இருக்க ஃபுல்லாக ஒரு செம்பு தண்ணி படிச்சுட்டு இருக்கோம். ஆனால் தமிழ் கடல் போன்றது, அதோட வரலாறு அழிய முடி அழிக்க முடியாது, அழியவும் முடியாதது. அதனால எல்லாரும் தமிழை படிக்கணும் அப்படின்றது, படிக்கணும், தமிழை படிக்கணும் அப்படின்றதுதான் ஒரு உண்மை. அதனால ஒன்னே ஒன்று லாஸ்ட் என்ன அப்படின்னா, தமிழ் நம்முடைய வாழ்வியல், ஆங்கிலம் நமது வாழ்வாதாரம். இது இரண்டும் இல்லாததுதான் நம்மளுடைய வாழ்க்கை. தமிழராக தமிழ் கற்போம், நம்முடைய வாழ்க்கையை நடத்த ஆங்கிலம் கற்போம். இந்த காணொலி இவ்வளவுதான், நிறைவா பேசியாச்சு. தமிழையும் ஆங்கிலையும் வச்சு மிகப்பெரிய புரிதல் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால எல்லாருமே தமிழ் கத்துக்கோங்க, ஆங்கிலமும் கத்துக்கோங்க, சரியா? அந்த மும்மொழி கொள்கையை பத்தி நான் காணொலி போடுறேன். சட்ட ஒழுங்கு அப்படின்னு அடுத்த ஒரு படப்பிடிப்பு நடக்கும். அப்போ வந்து சட்டப்படியா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பத்தி தெளிவா நம்ம சொல்லுவோம். இப்போதைக்கு இந்த காணொலி இப்படி அவ்வளவுதான். இது வரைக்கும் பார்த்து கொண்டிருந்த இந்த காணொலி விருப்பம் கொடுத்த பார்வையாளர்கள் கண்டிப்பா நம்மளுடைய சேனல் பக்கத்துல சந்தாதாரர் ஆகுங்க. அதே நேரத்துல அடுத்து ஒரு காணொலி காத்திருக்குது. ஆல்ரெடி ரெண்டு பார்ட் வந்து நம்ம பயணம் செஞ்ச வீடியோ இருக்கும், அதையும் தவறாம போய் பார்த்துருங்க. இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ கண்டு ரசித்தமைக்கு மிக்க நன்றி.